தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மந்திரங்களில் மிக உயர்வானது காயத்ரி மந்திரமானு கேட்டிருக்காங்க. ஆமாங்க, காயத்ரி மந்திரங்களை உச்சாரம் பண்ணும்போது மனதில் அந்த பயம் குழப்பங்கள் நீங்கி தெளிவுகள் கிடைக்குங்க. நிச்சயமாக மந்திரங்களில் நான் காயத்ரி மந்திரமாக உள்ளேன் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பகவத்கீதையில் சொல்லியிருக்கிறார் அப்படிங்களாமா. அதற்கான இணையான மந்திரம் இந்த உலகில் இல்லை. பூர்லோகமும் புவர்லோகமும் சுவர்லோகமும் ஆகிய மூன்று உலகங்களையும் படைக்க காரணமாக அந்த ஒரு ஒளி பெருந்திரையை நாங்கள் தியானிக்கிறோம். நாங்கள் மேலான உண்மையான உணர்வுகள் அந்த பரம்பொருளாகிய அறிவை ஊக்குவிக்கப்படுகிறது. அந்த மந்திரத்திற்கான பொருள்கள் ஆகலாமா. அப்போ அந்த கஷ்டங்கள் நீங்கி நல்ல நிலைகளையும் பயங்களையும் இழக்கிற தன்மை காயத்ரி மந்திரங்களுக்கு உண்டுங்க. அது பொதுவாகவே அந்த மன நிறைவை கொடுத்து போடுங்களாமா. அதுக்காண்டி அது சொல்லப்பட்டதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.